ஹலோ வணக்கம். வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. மதியம் லஞ்ச் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆதன் அவங்க தாத்தா பாட்டி கூட கோயிலுக்கு போயிருந்தான். அவனுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு லீவு. சரி லீவு போட்டால் அவனை வீட்டில் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அந்த அந்த கேப்பில் கவினை தூங்க வச்சுட்டு சரி சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்குமே அன்னைக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் சரி க காரக்குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் அன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஆதன் அப்பா வெளில கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு டீ போட்டுட்டு இருந்தேன். Kavin தூங்க மாட்டாங்க, கொஞ்சம் நேரம்தான் தூங்குவான். அந்த அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளே நம்ம நம்ம வேலையெல்லாம் முடிச்சிடணும், அதாவது சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடணும். அதை நம்ம முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் ஒரு வாட்டி ஏ ஏந்திரிச்சிடுவான். அவனை சமாளித்து திரும்ப தூங்க வச்சுட்டு சமைக்கிறதுக்குள்ளேயே போதும் போதுங்கிற மாதிரி ஆகிடும். நம்ம அவன் தூங்கிட்டாலே ரூம் பக்கம் போனாலே நம்ம ச சவுண்டு கேட்குமா என்னன்னு தெரியாது, டக்குன்ட்டு எழுந்திரிச்சிருவான். அதனால் சமைச்சு முடிக்கிற வரைக்கும் ரூம் பக்கமே நான் போக மாட்டேன். ஆனால் அடிக்கடி போய் தூங்குறானா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வருவேன். ஏன்னா ஏனையில் படுத்திருக்கிறனால அவன் டக்குன்ட்டு இறங்கிடுவானோ என்னமோங்கிற பயம் எனக்கு இருக்கும். சமைச்சு முடி சமைச்சிக்கிட்டு இருந்தாலுமே நினப்பெல்லாம் அவன்கிட்ட இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ணுறான், சரி ஏந்திரிச்சு கத்திடுவானோ அப்படின்ற மாதிரி தான் போவோம். ஆதன் அப்பாவுக்கு டீயை ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வரப்போ அப்படியே பார்த்துட்டு வந்தேன். நம்ம வேலைலாம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். வெள்ளிக்கிழமைனாலே கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். ஏன்னா விளக்கேற்றுறப்ப வந்து கிச்சன் எல்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு சொ சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் வேலை அன்னைக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள் தூங்கிட்டு இருக்கான். அந்த கேப்பில் நம்ம எல்லாமே செஞ்சிடணும், இல்லைன்னா அவன் ஏந்திரிச்சிட்டானா ஒரு வேலையும் ஓடாது. அப்படியே ஆதன் அப்பாவுக்கு டீ கொடுத்துட்டு வந்துட்டேன். வெயில்னா சரியான வெயிலுங்க. வெயிலை சுத்தமாக தாங்கவே முடியல. சமைச்சு முடிச்சுட்டு கையோட அடுப்பை க்ளீன் பண்ணிட்டோன்னா அந்த அதில் ஒரு நம்ம கொஞ்சம் வேலை மிச்சமாகும். அதனால் எப்போதும் அடிக்கடி இல்லைனாலும் நே நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் டக்குன்னு அடுப்பை க்ளீன் பண்ணிடுறது. நம்ம வெள்ளிக்கிழமை கொஞ்சம் விளக்கேற்றுறப்ப இந்த சிங்கில் பாத்திரம்லாம் கிடக்கக்கூடாது, இந்த அடுப்பெலாம் க்ளீனாக இருக்கணும், அப்போ தான் மகாலட்சுமி வீட்டில் தங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க.
கவினுக்கு ஈவினிங் வந்து கேவு கேழ்வரகுல வந்து பால் எடுத்து அதை தாங்க அவனுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து அவனுக்கு ஊற போட்டு வச்சுட்டேன். இருந்த பாத்திரத்தெல்லாம் எல்லாத்தையும் கழுவியாச்சு. மதிய வேலை முடிஞ்சிடுச்சு. ஆதனும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான். பப்பு வந்தாலே ஒரே கலைபுரம் தாங்க. வந்து அது இதையும் அம்மா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு கொடுத்து அனுப்பியிருந்த பால் டப்பாவை எடுத்து எனக்கு காமிச்சிட்டு இருந்தான். இன்றைக்கி வேறு எதுவும் தொட்டுக்க எதுவும் செய்யலை, முட்டை தான் வெவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளேயே Kavin எழுந்திரிச்சிட்டான். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அவன் ஈவினிங் தான் கொஞ்சம் நேரம் தூங்குவான். அது வரைக்கும் அவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஈவினிங் அப்படியே பசங்களை அழைச்சிட்டு வாக்கிங் போயிருந்தேன். வந்து அப்படியே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த விளக்கேற்றி அந்த சாமிகிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரே பண்ணாலே அந்த கஷ்டம்லாம் எங்கே போகுது அப்படின்னு தெரியாது. கடவுள் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்றாங்க, என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்குறோம். ஆனால் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு டைரெக்டாக உதவி பண்ண மாட்டாங்க. ஆனால் யாராவது ஒருத்தவங்க மூலியமாக நம்மளுக்கு வந்து ஒரு வழி காட்டுவாங்க. அதுலேயே நம்ம அந்த புரிஞ்சிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மனசு ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். நமக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் எவ்வளவோ கஷ்டத்தை தாங்குறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நம்மளாம் வந்து ஒரு படி மேலே இருக்கோம் அப்படின்றத அதை நினச்சி நம்ம லைஃப் அப்படியே தான் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டு போகணும். அதுவாக போகிற போக்கில் சரியாயிடும். இப்படி இருக்குது அப்படி இருக்குது அதையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், இருக்கிற காலம் ஃபுல்லாக அது அதுலேயே போகிற மாதிரி போயிடும். அது மாதிரி யாரும் அந்த தப்பை செய்யாதீங்க. எதாக இருந்தாலும் ஏற்றுக்கணும். அது காலப்போக்கில் அதுவாகவே சரியாயிடும். இன்னைக்கு.